இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமே, இவ்வளோ மூலிகை போட்டிருக்கீங்களே, சாலை மிசிறி, வெள்ளை மிசிறி, பனங்கல்கண்டு எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். அப்புறம் அஸ்வகந்தாவும் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த வெள்ளை மிசிறி, காலை சாலை மிசிறிலாம் நான் வந்து மூலிகை கடையில் கேள்விப்படாத பேராக இருக்குது. ஆனால் அஸ்வகந்தா இருக்குது. ஏன்னா அமுக்குரா குளங்கிறது பேர். நெருஞ்சி முள்ளும் கிடைக்கும். பூனைக்காலி விதையும் கிடைக்காது. ஏன்னா இது அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்கங்கிறது நமக்கு புரியல. ஆனால் மொத்தம் பதினஞ்சு மூலிகைகள்கிட்ட இருக்குது. பூ நாற்பத்தஞ்சு மூலிகை.
நாற்பத்தி நாற்பத்தஞ்சு
இதை பூரா அதை கரெக்ட் பண்ணி அது சரியான விஷய விகிதத்தில் கலந்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு மூலிகைங்கிறது கொஞ்சம் சேர்க்கிறது கொஞ்சம் சிரமம்தான். அது சேர்த்து வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இப்போ பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆற்காடு வைத்தியசாலை தானே அவர், அந்த பாய் வைத்திய பாய் வைத்தியசாலை.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் ஒரு காலத்தில், அதாவது எழுபதுகளில் பத்திரிகையாளர்கள் மாதம் ரெண்டு மாதத்தோட பார்ப்பார். அவர் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார்.
வாணியம்பாடி.
வாணியம்பாடி வைத்தியசாலை. அப்போது என்ன காரணம்னா, இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிற கா நம்மகிட்ட அறிமுகப்படுத்துகிற காரணம் என்னென்னா, பத்திரிகைக்காரங்க மூலமாக தான் இந்த தகவல் மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த விற்பனைக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த அடிப்படையில் இதில் வந்து இது வந்து கேப்சூல் டைப்பாக இது பவுடரா?
இல்லைண்ணா, பவுடருண்ணா, எல்லாமே பவுடர்.
ஆமாம். இது வந்து எப்படின்னா, ஆமாம், அதாவது காஃபிலையும் கலந்து குடிக்கலாம், பால்லையும் கலந்து குடிக்கலாம்.
ஜஸ்ட்டு பாலில் கலந்து குடிங்கண்ணா.
இதில் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும்போது முன்ன பின்ன ஒரு மணி நேரம் கேப் விடணும். இப்போ நான்லாம் இஞ்சி குடிச்சேன்னா முன்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன், பின்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன். எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, நல்லா தின்னுபிட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது. அந்த ஜீரண சக்தி அது இருக்குது அப்படித்தானே? ஆ, ஏன்னா அவர் பையன் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னா.
இதில் இதில் வந்துண்ணே, இதை முன்னாடி வந்து இதை
ம்
இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு இது சாப்பாடு ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு இதை சாப்பிட்டீங்கன்னா அந்த நீங்கள் சாப்பிட்டது வித் கரெக்டாக பத்து பதினஞ்சு நிமிஷம் ஜீ- ஜீரணமாயிடும். ஏன்னா அதுதான் வந்து இஞ்சி சாறு பூண்டு சாறுடைய ஸ்பெஷல். நார்மலாக நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயிற்று உப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணாங்க, பூண்டை வந்து அப்படியே டைரெக்டாகவே அடுப்பில் வறுத்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அது நா- நாட்டு முறையில் நடக்குது.
இல்லை, அது அது நாங்கள் கூட வழக்கமாக செய்வோம். இப்போ ஒரு இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு இட்லியில் பூண்டை அதில் வச்சிடுறது, இட்லி மாவில் வச்சு அவிச்சு தூங்கி வச்சுன்னா அப்படி பஸ்பமாக போயிடும். அதே நீங்கள் வந்து பச்சை பூண்டா சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பாய்சன்னு மருத்துவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதான். இன்னைக்கு கேஸ் ட்ரபிள் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அதுதான் முத முதல்ல இந்த முடக்குவாதத்துக்கு முதல் அறிகுறி அதுதான். அது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து அந்த பூண்டு வந்து அவிச்சு சாப்பிட்றது, இல்லாட்டி பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நாற்பது மூலிகைகள் இதில் கலந்துருக்காங்க. அவர் சொன்னது வந்து ஓப்பனாக வெள்ளந்தியாக சொல்லிவிட்டாரு. இதை முதல்ல சாப்பிட்டீங்கன்னா இஷ்டத்துக்கு தின்றுவாங்க, அப்புறம் அது வந்து ஜீரணம் ஆகாது. ஜீரண ஆக்டிவ் ஜீரன் ஆக்டிவ்ங்கிறது இந்த சுகர் மாத்திரை இப்போ சாப்பிட்றதுனால போடுற மாதிரி அல்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த ஜீரண மாத்திரை போட்டோம்னாக்கா ஜீரணம் ஆகும். ஏன்னா நம்ம குடல் எவ்வளவு தாங்குங்கிறது தெரியும். நீங்கள் பாட்டு இது வந்து இன்ஸ்டிகேட் மாதிரி முதல்ல போட்டு இஷ்டத்துக்கு தின்னாச்சுன்னா அது வேறு ஃபேட்டு அதிகமாகிடும். அதனால் அந்த மேக்சிமம் நீங்கள் பின்னாடி சாப்பிடணும்னு சொல்கிறீங்க அப்படித்தானே?
ஆமாம்,
அதான் பின்னாடி, அதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டது சாப்பிட்டது மேலே போட்டது மேலே போட்டிருக்கிறதும் சரியான விஷயமா இருக்காது. இப்போ எப்படின்னா, இப்போ வந்து மது சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிட்றது பிரயோஜனம் இல்லை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா தான் அந்த கிக் இருக்கும். அதனால தான் நிறைய பேர் எதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், சாப்பிட்றதுக்கு மேலே எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஆனால் இது அல்ல. அப்படி மருந்துங்கிறது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறது. ஆனால் அதான் பதினஞ்சு நாள் இந்த மருந்தை பொடியோ பொடியை பாலில் கலக்கியோ இல்லாட்டி அதை அப்படியே கொஞ்சம் ஒரு அந்த மூடியில் இருக்கிற அளவுக்கு சாப்பிட்டா போதும்ல.
அப்போ உள்ள இருக்குண்ணே ப- பத்து கிராம் அதில் போட்டிருப்பேன். ஒரு ஒரு ஸ்பூன் போதும்.
அது அதில் தண்ணி கலக்கணும், அப்படியே குடிச்சிடணும்.
அஹ் அப்படியே பாலை கலந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அது ரெண்டுமே.
பவுடர், ஆமாம், பவுடர். இதில் தண்ணி கலக்கணும்.
ம்
இதில் என்ன நான் ரெண்டு இன்னொரு விஷயம்னா, இதை வந்து நான் அப்படி மைக் மைக்கில் சொல்லுவேன்.
ம் ம்
அதாவது நான் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னா எம்டி ஸ்டமக்கில் மார்னிங் வந்து எம்டி ஸ்டமக்கில், அதே மாதிரி ஈவினிங் வந்து அஞ்சு மணி அஞ்சு மணி கிட்டத்தட்ட அது ஒரு எம்டி ஸ்டமக் மாதிரி கணக்கு தான். அந்த ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா உடல்ல உள்ள எல்லா கொழுப்பும் குறைஞ்சிடும், உடம்புல உள்ள வெயிட் லாஸ் வரும். இதை வந்து
இல்லை, அதில் இன்னொன்று விஷயம் இருக்குது. வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பு எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும். வெயிட் லாஸ் பண்ணுறதுனுடைய விளைவு தான் அந்த களைப்பு வர்றது. அதனால் வெயிட் லாஸ் வந்து ரொம்ப தப்பான விஷயம். டாக்டர்கிட்ட ஆலோசனை இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணால் அது நமக்கு உடம்பு கம்மி. இப்போ நிறைய நடிகர்கள் வந்து ஏன் வந்து முக பொலிவை இழந்துடுறாங்கன்னா இந்த கெமிக்கல் பவுடர் மட்டும் தின்னுட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த சிக்ஸ் பேக்கெலாம் போடுறதெல்லாம் வந்து பின்னாடி ரொம்ப டேஞ்சர். அந்த ரசாயன க கலவை மூலம் எல்லா மருந்துகளும் சாப்பிட்டோம்னாக்கா எந்த அளவு உள்ளே போய் உறுப்புகளை கெடுக்குமோ அந்த அளவு உறுப்பு கெடுத்துடும். அதெல்லாம் சொல்கிறது பக்க விளைவுகள் இல்லாதது இந்த மூலிகை மருந்து அப்படிங்கிறது. அதனால் நம்ம வந்து அது ச சரியாகலைன்னா கூட நாம் அதை வந்து கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மூலிகையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சைடு எஃபெக்ட்டுக்கு வாய்ப்பே இல்லை. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு நல்ல மூலிகை மருந்து. அதை வந்து நீங்கள் பரிசோதனைக்காக சாப்பிட்டுட்டு சரியாக இருக்குன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். நன்றி.
யூஸ் பண்ணலாம். ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் வந்து ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது, யார் வேணாலும் உபயோகப்படுத்தலாம். ஏன்னா இது ஜீரண சக்தி அதிகமாகிற ஒரு மருந்து தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து வயசாக வயசாக இந்த ஆட்டோமேட்டிக்காக மூட்டு வலி எல்லாரும் பார்க்குறீங்க, எத்தனையோ மருந்து காமிக்கிறாங்க, இந்த இடத்துல இப்படி தடவிக்குங்க, கையில் தடவிக்குங்க, உடனே வலி போயிடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மருந்துகளை கொஞ்சம் உட்கொண்டாலே அந்த மாதிரி நோய்கள் நம்மளுக்கு நெருங்காது. அதுதான் முக்கியம். எப்போவுமே நோய் வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த மருந்து செய்யுது.
மருந்து இல்லை, உணவு.
இந்த உணவு, அதாவது இதை வந்து நம்ம மேலே தடவுனா தான் மருந்து, உட்கொள்றதால இது உணவு, இயற்கை உணவு. இந்த இயற்கை உணவை நாம் நம்பிக்கையோடு சாப்பிட ஆரம்பித்தோமேனால் நாற்பத்தைந்து நாட்கள்ன்றாங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதனுடைய பலன் என்ன, இதனால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, நாம் எப்படி ஆக்டிவாக மாறப்போகிறோம் என்பதையெல்லாம் இது உணர்த்துவது இந்த நாற்பத்தஞ்சு நாளில். இந்த நாற்பத்தி
இது மென் ஆக்டிவ் பிளஸ் ஆண்களுக்கு அவசியம் தேவைப்படுகிற மருந்து. நாற்பத்தைந்து வகை மூலிகைகள் அடங்கியது. மூலிகைகள்னா நம்ம கைக்கு மாட்டாத வனத்தில் போய் தேடி எடுக்கிற மூலிகைகள் நாற்பத்தஞ்சு மூலிகைகள் அடைந்தது மென் ஆக்டிவ் பிளஸ். முக்கியமாக சொல்ல போனால் ஜென்செங், தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்குரா கிழங்கு, இப்படி நிலப்பனை விதை, நாம் பனை மரம்னு நினைக்காதீங்க, நிலப்பனை விதை, இதெல்லாம் அடங்கியது தான் இது. இது என்னென்னா சைடு எஃபெக்ட் இல்லாத ஆண்களுக்கான மருந்தே உணவு. காலையில் படுக்க போகும்போது இதில் ஒரு சிட்டியை எடுத்து பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு ஒரு புத்துணர்வு தெரியும். முக்கியமான விஷயம், சைடு எஃபெக்ட் இல்லாதது மென் ஆக்டிவ் ப்ளஸ். ஆண்களுக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு தளர்வு ஏற்படும். எப்படி நம்ம காரில் மோட்டர் பைக்கில் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நமக்கு சர்வீஸ் விட வேண்டிய சூழ்நிலை வரும் தெரியுமா? அந்த மாதிரி சர்வீஸுக்கான விஷயந்தான் இது. இது வந்து பக்க விளைவுகள் இல்லாதது. நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இதை சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே தொடர்ந்து சாப்பிடுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் உன் உற்றார் உறவினர்கள் நண்பர் அனைவருக்கும் சிபாரிசு பண்ணுங்கள். Men active plus.
One second sir, அப்படியே இருங்க. ரெடி.